ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வறுத்தரைச்ச நெத்தலி மீன் குழம்பு பண்ண போகிறேன். நெத்தலியை க்ளீன் பண்ணி வச்சுட்டு இனி மசாலா வறுத்துடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சா சூடான உடனே அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டு லேசாக வதக்கி விட்டுட்டேன். இதில் ஒன்றரை கைப்பிடி அளவு தேங்காய் துருவலும் அரை ஸ்பூன் நல்ல மிளகும் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் பொன்னிறம் ஆகுது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்ல ஒரு கலர் வந்துட்டு இதில் ரெண்டரை ஸ்பூன் அளவு கொத்தமல்லி பொடி சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்ச நேரம் வறுத்து விட்டுடலாம். மல்லிப்பொடியும் வறுத்துட்டேன். இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டிலேயே நமக்கு எவ்வளவு வத்தல் மிளகாய் பொடி தேவையோ அந்த அளவுக்கு போட்டுடலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இனி ஒரு சின்ன ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். இனி இந்த வறுத்த மசாலாவை நல்லா ஆற விட்டு மிக்சரில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். ஆறுன மசாலாவை தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இங்கே புளியும் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இனி குழம்பு பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் அளவு வெந்தயம், வெந்தயம் பொன்னிறம் ஆனோடனே ரெண்டு வத்தல் மிளகாய் கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். முழுசாக மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமா வதக்கி விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆயிட்டு ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டேன். இனி அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் விட்டுருக்கேன். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு விடலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு பரல் உப்பு சேர்த்துருக்கேன். புளி தண்ணியை விட்டுட்டேன். இனி இந்த குழம்பு வந்து நல்லா கொதி வரட்டும். குழம்பு கொதிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் இருக்கான்னு பார்த்துடலாம். உப்பு கொஞ்சம் குறவாக இருந்ததுனால கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன். இனி நெத்தலி மீன் சேர்த்துடலாம்.
மீன் சேர்த்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இந்த மீன் குழம்பு என்னோடய பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிட்டு மீன் நல்லா வெந்துட்டு சூப்பரான வறுத்தரைச்ச நெத்தலி மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. நீங்களும் செய்து பாருங்கள். இன்றைக்கி என்னோடய லஞ்சு மெனு பார்த்தீங்கன்னா சோறு, மீன் குழம்பு, கீரை, கீரை தண்டு, சக்கை கொட்டை போட்டு துவரம் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி வந்து அடுத்த வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.